ஹலோ எவ்ரிவன், அனைவரும் எதிர்பார்த்த விஜே சித்துவின் டயங்கரம் படத்தின் பூஜையுடன் படப்பிடிப்பு ஆரம்பம். வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். யூடியூபில் இருந்து சமீப காலமாக பல திறமைகள் வெள்ளித்திரையை நோக்கி காலடி எடுத்து வைக்கிறார்கள். அந்த வரிசையில் அனைவரும் எதிர்பார்த்த யூடியூபர் விஜே சித்துவும் இயக்குனராக அறிமுகமாகியிருக்காங்க. இவர் ஏற்கனவே ட்ரிப் மற்றும் டிராகன் ஆகிய படங்களில் நடிச்சிருந்தாலும் தானே ஒரு படத்தை இயக்கி ஹீரோவாக தற்பொழுதுதான் அறிமுகமாகிறார். இந்த படத்திற்கு டயங்கரம் என தனது ஸ்டைலில் தலைப்பு வச்சிருக்காங்க. Ishari K. Ganesh தயாரிப்பில் உருவாகும் இந்த படத்தில் ஹர்ஷத் கான், நட்டி நடராஜ், இளவரசு ஆகியோர் நடிக்கிறாங்க. இந்த படத்திற்கு சித்து குமார் இசையமைக்கிறாங்க. இவர் ஜோ படத்திற்கு இசையமைச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டயங்கரம் படத்தின் அறிவிப்பு வெளிவந்தாலும் படப்பிடிப்பு எப்பொழுது என்கின்ற கேள்வி தொடர்ந்து கேட்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று டயங்கரம் படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் துவங்கியிருக்கு. பூஜையின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகியிருக்கு. உங்களை யார் யாரெல்லாம் டயங்கரம் படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.